இன்னைக்கு கழுத்து வலி எப்படி ஒரு லவ் அண்ட் ஹாப்பினஸில் அன்புனாலையும் ஒரு மகிழ்ச்சினாலையும் கழுத்து வலியை நம்ம எப்படி போக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. கழுத்து வலிங்கிறது பரவலாக இருக்கிற பிரச்சனை. இது நம்மளோட தவறான உடல்நிலைனாலையும் மன அழுத்தத்தினாலையும் இல்லை காயம் இல்லை பிற காரணிகள்னால ஏற்படுது. இப்போ இதுக்கு ஒரு ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் பண்ணி அதை க்யூர் பண்ண முடியும், அது எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரியே போஸ்டரை மெயின்டைன் பண்ணி க்யூர் பண்ண முடியும். ஆனால் இதில் காதல்னாலையும் அன்புனாலையும் மகிழ்ச்சினாலையும் க்யூர் பண்ண முடியுங்க. அது எப்படின்னு நான் சொல்கிறேன். நம்மளோட உணர்ச்சி நிலை அது வந்து காதல், அன்பு, மகிழ்ச்சினால் ஃபில் ஆகியிருந்தால் அதிலிருந்து ரிலீஸ் ஆகிற ஹார்மோன்ஸு நம்ம வலியை குறைக்கிறதுக்கு முக்கியமான பங்கு ஆற்றுது. இந்த வீடியோவில் நம்ம இன்னும் காதலும் மகிழ்ச்சியும் எப்படி நம்மளோட கழுத்து வலியை க்யூர் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. காதல் இல்லை அன்பு இல்லை அதோடு சேர்ந்து வர்ற மகிழ்ச்சி என்ன பண்ணுதுன்னா, காதலும் பரிவும் ஆக்சிடோசின் மற்றும் என்டார்ஃபின் போன்ற நல்ல உணர்வு இருக்கிற ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது, விடுவிக்கிறது. இதனால் என்ன ஆகுதுன்னா மன அழுத்தம் குறைஞ்சி கவலை, டிப்ரெஷனும் குறைஞ்சிருது. ஆக்சுவலாக கழுத்து வலிக்கு 70% மன அழுத்தம் தான் காரணமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் தான். அந்த மன அழுத்தத்தை குறைக்க இந்த ஆக்சிடோசின்கிற லவ் ஹார்மோனும் என்டார்ஃபின்கிற pain relief or feel good ஹார்மோனும் release ஆகி அதை குறைக்க ரொம்பவும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை தவிர இந்த காதல் உணர்வுனால வர்ற ஆதரவு, இப்போ காதல் இல்லை அன்பில் வர்ற ஆதரவு இல்லை உணர்ச்சி, இதை வந்து இதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம உளவியலில் அது நேரடியாக நல்ல பாதிப்பை ஏற்படுத்தி நம்ம காதலிக்கிறதா உணரப்படும் போது என்ன நடக்குதுன்னா உடல் வலியற்ற நிலையை அடையுது. அதான் அந்த ஹார்மோன் சொன்னேன்லங்க. இப்போ வந்து பெயின் அந்த ஹார்மோன்லாம் சுரந்து நம்ம வலியற்ற நிலையை அடையிறதுக்கு அது உதவியாக இருக்குது. இதை தவிர மகிழ்ச்சி மற்றும் இந்த அன்புனால் வர்ற என்டார்ஃபின் ரிலீஸ் ஆகிறதுனால என்ன பண்ணுதுன்னா, என்டார்ஃபின் வந்து வலி குறைக்கக்கூடிய ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுற ஒரு ஹார்மோன். ஸோ இதிலிருந்து வர்ற அந்த கெமிக்கல்ஸ், ரசாயனம் நம்மளோட உணர்வை மேம்படுத்தி, அந்த அன்பு காதல் உணர்வை மேம்படுத்தி நம்மளோட வலியை நல்லாவே குறைக்குது. அது நம்மளோட கழுத்து வலிக்கோ இடுப்பு வலிக்கோ நம்ம எளிதாக சமாளிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை தவிர என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி அன்பில் இருக்கிறப்போ இல்லை மகிழ்ச்சியில் இருக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா, வலியை குறைவாக உணரச் செய்யறதோட நம்மளுக்கு நம்பிக்கையான மனநிலையும் கொடுக்குது. நம்பிக்கையான மனநிலையை கொடுக்கறதோடு இல்லாமல் நேர்மறையான எண்ணம் நம்மளுக்கு கொடுக்குது. நேர்மறையான எண்ணம் என்ன பண்ணுதுன்னா, வலியை குறைக்கவும் விரைவாக வலியிலிருந்து மீட்டெடுக்கவும் நம்மளுக்கு உதவியாக இருக்குது. இதை தவிர மூணாவது என்னன்னு கேட்டால், மனதுக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பை இது அதிகரிக்குது. அது எப்படின்னு கேட்டால், இது ஒரு முழுமையான சிகிச்சையாக அமையுது. நம்ம காதல் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு இருக்கும்போது, அன்பை கொண்டு இருக்கும்போது நம்ம உடலில் ஒரே நேரத்தில் அமைதியும் கிடைக்குது, சமநிலையும் கிடைக்குது. இது என்ன பண்ணுதுன்னா, நம்மளோட கழுத்து வலி, இடுப்பு வலியை குணமாக ரொம்பவும் உதவியாக இருக்குது. மனதை மற்றும் உடலை இணைக்கும் இந்த பரிமாணத்தினால மகிழ்ச்சி மற்றும் காதல் போன்ற உணர்ச்சிகள் என்ன பண்ணுது, உடலோட உள் உணர்வுகளை மாற்றி வலியை குறைக்குது. இதை தவிர நல்ல உடல்நிலை வர்றதுக்கு காதல், மகிழ்ச்சியான சூழல் தன்னம்பிக்கையை தோற்றுவிக்குது. நம்மளுக்கு நல்ல உடல்நிலை வந்துடும்னு. இந்த உடல்நிலையை மேம்படுத்தவும் அது உதவியாக இருக்குது. சிறந்த உடல்நிலை இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, முதுகு, கழுத்து வலி மற்றும் எலும்புகள் மேலே உள்ள அழுத்தத்தை குறைக்க உதவுது அந்த உணர்வு. இதனால் வலி குறையுது. இதை தவிர நாலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, சமூக பிணைப்புகளையும் மன அழுத்தத்தையும் குறைக்க இது உதவியாக இருக்குது. சமூக உறவுகளை பற்றி இப்போ பார்க்கலாம். காதல்னால வர்ற உறவுகளும், இல்லை ஒரு தோழமை ஃப்ரெண்ட்ஷிப்னால வர்றதும், குடும்பம் இல்லை நண்பர்களோட நம்ம ஏற்படுத்துகிற ஒரு உறவும் நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்கவும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மிகவும் உதவியாக இருக்குது. அந்த காதல் மற்றும் ஆதரவு உணர்வுனால மனதில் இருக்கிற வலியை ஃபஸ்ட்டு குறைச்சிட்டு, அதோட வலி இருக்கிறதுனால தனிமையில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருதில்லை, வலினால நம்ம தனிமையாக இருக்கோம்னு, அதையும் குறைக்க உதவுது. செல்ஃப் கான்ஃபிடென்ஸை மேம்படுத்தி ஐசோலேஷன் ஆர் பீயிங் அலோன், தனியாக இருக்கிறத குறைக்கவும் இது உதவியாக இருக்குது. அது தவிர என்னென்னா, மனநிலையை பேலன்ஸ் பண்ணவும் நம்ம செல்ஃப் லவ், சுய காதல் ஏற்படவும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது சுய காதல் இருந்தாலே, செல்ஃப் லவ் இருந்தாலே கழுத்து வலி இருக்காது. ஏன்னா செல்ஃப் லவ்லேயே எல்லாமே வந்துடுது, நம்மளை நம்ம பார்த்துக்குவோம். அப்படி பார்க்குறப்போ சுய பராமரிப்பு நம்மளுக்கு இருக்கும். அதை பற்றி பார்க்கலாம். ஒரு மெடிடேஷன் மாதிரி, தியானம் மாதிரி இது அமையுது. அதை தவிர மனசை தெளிவுபடுத்துறதுக்கும் அல்லது நம்மளை நம்மளே பாராட்டிக்கிறதுக்கும், நம்மளை பாராட்டிக்கிறதுக்கும், அப்புறம் அமைதியான ஒரு கூலான மனநிலையை ஏற்படுத்துறதுக்கும் இந்த அன்பு காதல் உதவியாக இருக்கிறப்போ, அந்த கூலான அமைதியான மனநிலை நமக்கு கழுத்து வலியோ இடுப்பு வலியோ டோட்டலாக குறைச்சிரும். இதை தவிர ஒரு சுய பரிவு, நம்மளுக்கு ஒரு செல்ஃபாக நம்மளுக்குன்னு ஒரு பரிவு ஏற்படுத்துறது, நம்ம நம்மளை நேசிக்கிறதோடு சேர்ந்து நம்மளோட தேவையும் அறிஞ்சிட்டு நம்ம சுயமாக நம்மளோட திணறல், இந்த வலினால் வர்ற திணறலையும் குறைச்சி, இதனால் என்ன ஆகுதுன்னா உடம்பு அதிகபட்ச நலன்களை ஏற்படுத்துது. சரிங்களா? அதை தவிர இந்த அன்பு மற்றும் காதல் மகிழ்ச்சினால் கூட்டமைப்பு உடலோட சிகிச்சையில் நிவர்த்தி பெறதுக்கு மிக முக்கியமானது இருக்குது காதலும் மகிழ்ச்சியும். எப்படின்னா நேர்மையான பாசிட்டிவான மனநிலையை ஊக்குவிக்கிறதும், நம்மளோட எமோஷனல் ஹெல்த்து, நம்மளோட உணர்ச்சிகளை வந்து கரெக்டாக கட்டுப்படுத்துறதுக்கும், இதனால் வர்ற மகிழ்ச்சினால என்ன ஆகுதுன்னா நம்மளோட வலியும் குறைஞ்சி ஆரோக்கியமும் மேம்படுது. இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டாக இந்த மாதிரி ஒரு உணர்வுனால நம்மளுக்கு வர்ற மகிழ்ச்சி மன அழுத்தத்தை குறைக்கவும், டிப்ரெஷன் சோகமாக இருக்கிறத குறைக்கவும், அதனால் இந்த வலிகளை எல்லாம் குறைக்கவும் உதவியாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.